இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, எங்களோட வ்ளாக்ல இன்றைக்கு நாங்கள் பூரி சுட போகிறோம். பூரின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு கறி வைக்க போகிறோம். நைட் சாப்பாடு தான், சும்மா நார்மலாக சிம்பிளாக செய்வோம்ண்டு. இப்போ மாவெல்லாம் குழச்சி எல்லாம் செய்வோம். நாங்கள் மாவு எடுத்துருக்கிறோம். இது கூப்பன் மாவு, உப்பு, தண்ணி எடுத்து இருக்கிறோம். மூணு தான் வேணும். இது இவ்வளோ எடுத்து வச்சிருக்கோம். மாவை நல்லா குழச்சி போட்டு தண்ணி விடு. நமக்கு தேவையான தண்ணி காணும், தண்ணியை அடிச்சு அடிச்சு மாவை குழச்சி வச்சாச்சு. இதுக்கு பிறகு என்னென்ன கறி வேணுமோ அதுக்கு செய்ய வேண்டிய கறியெல்லாம் செஞ்சு எடுப்போம். செத்த மிளகாய்
இப்போ செத்த மிளகாயை அரைப்போம். சரியே, அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ அந்த செத்தலுக்கு ஏற்ற மாதிரி தக்காளி பழம் விட்டு போடுவோம். ரெண்டு முழு உள்ளி பல்லு போடுவோம். இப்போ தேவையான அளவு உப்பு. எப்பயுமே கட்டை சம்பலுக்கு உப்பு கொஞ்சம் கூடவா போடணும். ஏண்டா உரைப்புக்கு உப்பு தான் இந்த உரைப்பை கட்டுப்படுத்தும். தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணியை விட்டுட்டு இதை நைஸாக அரைச்சி எடுப்போம். சரியா, அரைச்சிட்டு வந்து காட்டுறோம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டோம். இதுக்கு இப்போ நாங்கள் நல்ல வடிவாக தேசி புளி விடுவோம். தேசி புளி நீங்கள் ஒரு லெமனையும் ஒரு மிக்க விடுங்க. சரியா, இதை அப்படியே ஒரு கிண்ணத்துக்கு மாற்றுவோம்.
இப்போ அந்த தேசி புளியை விட்டுட்டு நல்லா கலந்து விடணும். இப்படி கலந்து விட்டுட்டு மேலால் என்ன செய்யணும், இப்படி சின்னனா வெங்காயம் வெட்டிட்டு அந்த வெங்காயத்தை போடுவோம். போட்டுட்டு இப்படி கலந்து விட்டுட்டு ஓகே, இப்போ கட்டை சம்பல் ரெடி ஆயிட்டு இதை இப்போ நாங்கள் வச்சு சாப்பிட வேண்டியதுதான்.
இப்போ நாங்கள் அடுப்பு போட்டுட்டு எண்ணெயை ஊற்றிருக்கிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு அப்படி எண்ணெயை மட்டும் அப்போ நான் வழியாக இருக்கிறேன். நான் கொஞ்சம் பரவாயில்லைண்ணா. இப்போ நாங்கள் பெருஞ்சீரகமும் கடுகும் போடுவோம். அப்போ தான் பரபரன்னு வெடிக்கும். இது நல்லா இருக்கும் பார்த்தா. அப்புறம் வெந்தயம், வெந்தயம் இதெல்லாம் பொரிஞ்சு விட்டுருக்கு. நாங்கள் இப்போ சின்ன சின்னனா உள்ளி வெட்டி வச்சிருக்கிறோம். ஒரு அளவான வெங்காயம், எங்களுக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகா வெட்டி இருக்கோம், தக்காளி பழமும் வெட்டிருக்கோம். நாங்கள் முதல் உள்ளியை சேர்ப்போம். உள்ளி நல்லா பொரிஞ்சிட்டு உள்ளி பொரிஞ்சிட்டுது. உள்ளி எங்களுக்கு
வெட்டின வெங்காயம் வந்து
வெட்டின வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சேர்ப்போம். எங்களோட ஹோட்டலில் எல்லாருக்குமே உரைப்பு பிடிக்கும். ஃபஸ்ட்டு பூரிக்கு பச்சை மிளகா செம்மையாக இருக்கும்.
இப்போ லஞ்சிட்டு எடுத்துட்டேன். இந்த பாருங்க அம்மா இப்படி புசு புசுண்டு இருக்கண்டு. கீர்த்தி இப்போ கறி செய்யுது. கீர்த்தி கறி செய்யும் போதே நாம் என்ன செய்வோம், இப்போ பூரிக்கு மாவை தட்டி எடுத்துப்போம். மாவை கறி செய்யலையே நாங்கள் விறுவிறுன்னு இந்த பூரி மாவை தட்டி முடிச்சிருவோம். சரி,
சரி சரிதான். குழைச்சது யாரு? நாங்கல்ல. என்ன பார்வை. இப்போ வெங்காயம் நல்லா மொறு மொறுன்னு வதங்கிட்டு நாங்கள் இப்போ தக்காளியை சேர்த்துக்கொள்வோம்.
உண்டாச்சு. வாங்க.
கோபட்டுருவாங்க மாத்தட்டும்.
அந்த கோப்பையை எடுங்க. கோப்பையை எடுத்துட்டு இதுல இந்த மாவை தட்டுங்க. பூரி நீங்கள் அவனு கேட்டுனீங்க தம்பி, அதுல பூரியை போடணும் போடாம இதுல தட்டு தம்பி. தக்காளி பழம் வதங்கிட்டு இப்போ நாங்கள் அதுக்கு முன்னமே எங்களுக்கு தேவையான அளவுக்கு புளி எடுத்து வச்சிருக்கிறோம். புளியை கரைச்சி அதில் விடுவோம்.
சமையல் போட்டாச்சா? என்ன
<laughs> மறக்காம உங்களோட வீட்டுல எத்தனை பேர் இப்படி சமைக்கும் போது உங்களோட வீட்டு பாய்ஸ் ஹெல்ப் பண்றவேன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
சூப்பர்.
எங்களெல்லாம் அப்படித்தான், நாங்க சமைக்க வந்தா வேலை செஞ்சா வந்து ஹெல்ப் பண்ணுங்க. அதிகம் இந்த ரொட்டி பூரி அப்படி அவருக்கு பிடிச்ச சாப்பாடை செஞ்சாதான் வந்து ஹெல்ப் பண்ண. அதுவும் வந்து ஹெல்ப் பண்றாங்கன்னு பாக்குறீங்களோ, அதெல்லாம் இந்த பூரி ரொட்டி சேர்ந்தா மட்டும்தான் வந்து ஹெல்ப் பண்ணப்படும், மற்றபடி இல்ல.
நான் அப்பா போய் பார்த்தேன். ம் அதான் நேற்று வந்துட்டு சரி போய் பார்த்துட்டு
எல்லாரும் நாங்க கையால தட்டி நம்ம எப்படி ரவுண்டா வந்திருக்கண்டு.
இல்லை நான் போயிட்டு
கையால் நல்லா தான். இங்கே பூரி பொரிக்கிறதுக்கு சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. இங்கால குழம்பு கொதிச்சு கொண்டு இருக்குது. என்னது
நான் தட்டினா ரவுண்டான பூரிமா
ஆறு தட்டினாலும் ரவுண்டா தான் வரும்.
யாரு சொன்னது? நான் கையால் தட்டி
கை மச்சாக்கு என்ன கரண்டியால் தட்டுறது?
பூரி கையால் தட்டுறது.
அப்ப
அந்த பூரி தட்டுறதுக்கு
இது என்ன பைக் ஓடுற?
கொத்துது கொத்துது என் வானம்.
எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் இப்போ பூரி மாவை எண்ணெயே போடுவோம். போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி தட்ட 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 புளி கொண்டு வந்துட்டு வேற. அங்கால பூரி, அங்கால குழம்பு, குழம்பு கொதிச்சு கொண்டு இருக்கிற எங்கள் மாமா பூரியை பொரிச்சு எடுப்போம். அப்பதான் ரெண்டு பேரையும் முறைக்கு சுட சுட சாப்பிட நல்லா இருக்கும். எண்ணெய் கிடைக்கவே பயம்.
இந்த ஆளுக்கு இப்ப நான் பூரிக்கு மேல என்ன ஊத்துவோம்? இந்த இந்த
இது நல்ல பூரி.
அது
நாங்கள் நல்லா பெருசாக போடுறோம். ஏன் இப்படி அமத்தாட்டி பொங்கும் போனா அவ அமத்துறா பொங்க வேண்டாமாமண்டு பொங்கினா அப்புறம் பால் ரொட்டி மாதிரி வந்துடும். பால் ரொட்டி மாதிரி ஊதி போயிடும்.
ம் ஆனால் பூரி ஊதினா தானே நல்லா இருக்கும். ஊதினா அந்த நடப்பு நடப்புன்னு
ஓட்ட பூரி.
பூரி விட்டது. அவர் எடுத்துட்டு பூரி பூரி பூரி. நாங்கள் இப்போ பூரி சுட்டுட்டோம். பூரி நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இதில் சமண்டின் கறி வச்சிருக்கிறோம். இங்கால கட்டை சம்பல், இதுதான் மெயின். வேறு லெவலில் இருக்கும், சட்டப்படி இருக்கும். இது இப்போ கறி நாங்கள் சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிட்டு காட்டுறோம்.
பூரியை பார்த்தீங்களா அவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு.
கட்டை சம்பல்.
அதுக்கு கூட அவ்வளோ டேஸ்டாக இருக்குது. தேவைன்னா நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
அது என்ன ஒன்று கைகாம சாப்பிட்றீங்க? பழமையாக நீங்கள் தான் கதைப்பீங்க, இன்றைக்கி நீங்களே கைகாம இருக்கிறீங்க. சாப்பாடு டேஸ்ட்லாம் வார்த்தை வருதில்லை. கட்டை சம்பல் நூற்றுக்கு இருநூறு, சமன் கறி நூற்றுக்கு அஞ்சூறு. சரியா உரைக்குது போல நாக்கு சொல்லுது. என்ன செய்யணும்? கொஞ்சம் சம்பல், கொஞ்சம் குழம்பு, எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு சமண்டின் கொஞ்சம் விற்கணும். எல்லாத்துலேயும் கொஞ்சம் எடுத்துட்டு அப்படியே என்ன செய்யணும்? வெங்காயம் வைக்கணும். வெங்காயம் வச்சா நல்லா சளியிடம் குறையும். வச்சுட்டு வேற போகணும்.
எங்கால ஃபேன் வருது.
எங்களை புதுசாக வந்து ஒரு ஆள் ஜாயின் பண்ணிட்டேன். எனக்கு பூரி என்ன சொல்லவே தேவையில்லை.
அது உரைப்பு தூக்குது போல.
தம்பி என்னடா பேசாம இருக்கிற?
சாப்பிட்ட டைம்ல கொஞ்சம் பார்த்து கதையக்கூடாது.
முடிஞ்சிரும் போல.
கூட சாப்பிடல.
பூரி நீங்கள் தானே கேட்ட? நீங்கள் எப்படி இருக்கு?
அவர் பூரி, ரொட்டி, கொத்து ரொட்டி, பரோட்டா இது மட்டும் தான் கேட்பேன்.
ஏன்னா அது சாப்பிட்டு தான் இவ்வளோ மெல்லிசா இருக்கிற.
நீங்க எந்த கடையில அரிசி வாங்குறீங்க?
மீறால
அந்த கடையில இருந்து எங்களுக்கும் ஒரு காக்கில அரிசி வாங்கிட்டாங்க. நாங்க இன்னும் அந்த நாற்பத்தி ஒன்பது கிலோலயே இருக்கோமா, தாண்டமே இல்ல. ம். சாப்பிட்டுட்டு பழம் சாப்பிடணும் இல்லையே.
ம்
உரைப்பு சாப்பிட்டது பிறகு வயிறு எரியும், அதுக்கு கொஞ்சம் இனிப்பு சாப்பிட்டா ஓகே வரும்.
ம்
உரைப்பா
என்ன என்ன இந்த
உன்னைதான்
கோப்பையா ஆ சாப்பிட்டோன்னே சேர்ந்து இப்படி கொஞ்சம் இருக்கிறதெல்லாம் சுட்டு தொட்டு அப்படியே.
அங்கால பக்கம் இருக்கிறவங்க சத்தமே வருகிறது இல்லை.
அவர் அப்படித்தான். இதெல்லாம் ஜிம் பாடி இல்லை,
ரொட்டி, பூரி, கொத்து ரொட்டி, வேற என்ன?
வொட்கா, ஜின், வைன் வேற அது விசேஷம் எல்லாம் தான்.
இதுதான் பிராண்டட் டிசிஎல்.
நான் போடுவேன்.
அதுக்குள்ள இந்த கதையை தொடங்க.
ஏன்னா டேஸ்டா சாப்பிட்டு முடிஞ்சு சாப்பிட முடிஞ்சோன்னா மாம்பழம் வெட்டி எடுத்தாச்சு.
அவனுக்கு தெரியல.
சாப்பிட பழம் சாப்பிட படுத்தா வடிவாக இருக்கும் அப்படி நான் தான் சொல்கிறேன். போடுமா? ஆ. இப்போ நாங்கள் சமைச்சு சாப்பிட்டு எல்லாம் முடிஞ்சது. எல்லாரும் நல்லா உரைப்பு உரைப்போட பழங்கள் சாப்பிட்டு சுடு தண்ணியை குடிச்சு சாப்பிட்டு முடிஞ்சது. அப்போ நாங்கள் எங்களோட வீடியோவை முடிப்போம்னுட்டு எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ எங்களோட வீடியோ நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. பார்த்தா எங்களோட வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விட வருவது J M K Vlog. Bye.